வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கூட்டமைப்பிலிருந்து பிரிந்தவர்களை மீண்டும் இணையுமாறு கோரும் தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலேயே போட்டி. அரசியல் கட்சிகளும் குடிசார் சமூகமும் ஒன்றிணைய முடியாது, தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம். யாழ் கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்யுமாறு கோரிக்கை, உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிப்பு. இஸ்ரேல் தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் பலி, உறுதிப்படுத்திய ஹெஸ்புல்லா இயக்கம். ஜம்மு காஷ்மீர் துப்பாக்கிச்சூடு, 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணையுமாறு தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் வீட்டு சின்னத்தில் புளொட், டெலோ ஆகிய கட்சிகளை இணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவது என்றும் குறித்த கட்சிகள் தங்கள் முடிவை தெரிவிப்பதற்கு 3 நாட்கள் கால அவகாசத்தை வழங்குவது என்றும் தமிழரசு கட்சி மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடகிழக்குக்கு வெளியே தலைநகர் உட்பட தமிழர்கள் வாழ்கின்ற ஏனைய சில மாவட்டங்களிலும் போட்டியிடுவது தொடர்பாகவும் பரிசீலனை செய்வதாக மத்திய குழு தீர்மானித்துள்ளது.
இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இன்றைக்கு ஒரு விசேட அறிவிப்பை மனமுவந்து எல்லாரிடத்திலையும் விடுவதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கிற மற்ற கட்சிகள், விசேடமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து ஒவ்வொரு காலகட்டங்களிலே விலகி போனகள் திரும்பவும் எங்களோடு சேர்ந்து தேர்தலிலே முகம் கொடுப்பதன் விரும்பினால் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்து பின்னர் விலகி சென்றவர்களுக்கு நாங்கள் வினயமாக ஒரு அழைப்பு விடுக்கிறோம். வருகிற தேர்தலிலே மிகவும் சவால் மிக்க ஒரு சூழ்நிலையிலே இந்த தேர்தல் இருக்கிற காரணத்தினாலே இணங்கி வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக நாங்கள் கடந்த காலங்களிலே தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். அந்த விதமாகவே இந்த தேர்தலிலேயும் நாங்கள் போட்டியிடுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகையினாலே அவர்கள் வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலிலே முகம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் வினயமாக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். அப்படியாக அந்த அழைப்பை அவர்கள் ஏற்று வந்தால் நாங்கள் மிக விரைவாக அவர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி தேர்தல் கூட்டமைப்பிலே எப்படியாக நாங்கள் வேட்பாளர்கள் நிறுத்துவது சம்பந்தமான விடயங்களை அவர்களோடு சேர்ந்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்போம். அப்படி அவர்கள் இணங்கி வராவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சி தனித்தும் போட்டியிடும்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி முதல் 8ஆம் திகதி வரை இந்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் நோக்கில் அரசியல் கட்சிகள் தமது செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. தென்னிலங்கையில் தற்போது ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றங்கள் ஊழல் அரசியலை மேற்கொண்ட பல்வேறு கட்சிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் கருதப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தாயகத்தில் பொது வேட்பாளர் களமிறக்கம் பாரிய வெற்றியை கொடுத்துள்ளது. இந்த வெற்றியை பயன்படுத்தி பொது கட்டமைப்பிலேயே நாடாளுமன்ற தேர்தலையும் எதிர்கொள்ள உள்ளதாகவும் அதில் அங்கம் வகித்த கட்சிகள் அறிவித்துள்ளன. அதே நேரம் ஏனைய கட்சிகளுக்கும் பொது கட்டமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. இதேவேளை பொது வேட்பாளரை ஆதரிக்காத கட்சிகள் தனித்து போட்டியிட உள்ளதாகவும் அறிவித்துள்ளன. தாயகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இவ்வாறான நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி அக்டோபர் 1ஆம் திகதி முதல் 8ஆம் திகதி வரை விண்ணப்பங்கள் கோரப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். குடிசார் சமூக அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட முடியாது என தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் VS Sivakaran தெரிவித்துள்ளார். மாறாக அவ்வாறு செயற்பட்டால் குடிசார் அமைப்பின் தனித்துவம் இல்லாமல் போய்விடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது கட்டமைப்பானது ஜனாதிபதி தேர்தலுக்காக உருவாக்கப்பட்டு அரசியல் கட்சிகளுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறது என்பதையும் தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மாற்றத்துக்கான மாற்றுவழி எனும் கருப்பொருளில் அரசியல் கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் VS Sivakaran, சமூக செயற்பாட்டாளர் க. அருந்தவபாலன், வடமாகாண சபையின் முன்னாள் மாகாண அமைச்சர் ப. டெனீஸ்வரன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல் ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது தேர்தல் அரசியல் கடந்து ஏனைய விடயங்களை கையாள்கின்ற நோக்கில் 15 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவானது ஏனைய மாவட்டங்களில் உள்ளவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டு தமிழ் மக்களின் அடிப்படை சார்ந்த விடயங்களை தேர்தல் அரசியலுக்கு அப்பால் முன்னெடுக்க வேண்டிய விடயங்களை ஆராய்ந்து முன்னோக்கி நகர்த்துவதற்கான செயற்பாட்டில் ஈடுபடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவானது அரசியல் கட்சிகள் சார்ந்தோ அல்லது இணைந்தோ எந்த செயற்பாட்டையும் முன்னெடுப்பதற்கான தீர்மானம் எவையும் எடுக்கப்படவில்லை எனவும் எதிர்வரும் வாரங்களில் பொது கட்டமைப்புடன் கலந்துரையாடி தொடர்ந்தும் இணைந்தும் எவ்வாறு பயணிக்கலாம் என்கின்ற நிகழ்ச்சி நிரலை வகுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் VS Sivakaran தெரிவித்துள்ளார்.
பொது கட்டமைப்பு ஜனாதிபதி தேர்தலுக்காக உருவாக்கி அரசியல் கட்சிகளோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட முடியாது. அவ்வாறு செயல்பட்டால் அது அரசியல் கட்சியாகிவிடும், சிவில் அமைப்பினுடைய தனித்துவம் இல்லாமல் போய்விடும். இப்பொழுது அவர்கள் தேர்தல் அரசியலிலே உடன்படிக்கை செய்து இருப்பதனால் அவர்களும் அரசியல் கட்சிகளாகவே சமூக நிலையில் நோக்கப்படும். நாங்கள் அவர்களோடு உரையாடத்தான் இருக்கின்றோம். அவர்கள் எதிர்காலத்தில் அரசியலில் அவர்கள் செயற்பட போவார்களாக இருப்பின் நாங்கள் அதற்கு சம்மதிக்கப் போவதில்லை. இதில் எந்த விதமான விரிசலும் இல்லை, குழப்பமும் இல்லை, குழம்ப தேவையும் இல்லை. அது அரசியல் விவகாரத்துக்காக, தேர்தலுக்காக அவர்கள் முன்னெடுத்தார்கள். நாங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக இவ்விதமான கருத்துருவாக்கத்தையும் கூட்டத்தையும் நடத்தி வந்திருக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கூட்டம் நடத்தினோமே தவிர இது ஏட்டிக்கு போட்டிக்காக தொடங்கப்பட்ட அமைப்பும் இல்லை, தொடங்குற நோக்கமும் எங்களுக்கு அல்ல.
தெற்கில் இடம்பெறும் மாற்றங்களைப் போல் தாயகத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தும் நோக்கில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட உள்ளதாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சி அறிவித்துள்ளது. வடக்கு கிழக்கில் ஊழலற்ற அரசியலை முன்னெடுக்க இந்த முறை தேர்தலில் தமது கட்சிக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கட்சியின் தலைவர் கே. இன்பராசா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இன்றைக்கு எங்களுடைய கட்சி வந்து சர்வதேச மட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது, விடுதலை புலிகள் என்று சொல்லி புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சி என்று. அதே கட்சியில் நாங்கள் சுயேட்சையாக வடகிழக்கில் 8 மாவட்டங்கள்லையும் 5 தேர்தல் தொகுதியிலையும் சுயேட்சையாக களமிறங்க இருக்கின்றோம். ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் அனுசரணையும், தாயத்தில் உள்ள மக்கள் அனுசரணையும், ஒட்டுமொத்த போராளிகள் அனுசரணையோடு நாங்கள் களமிறங்கி இந்த முறை தேர்தலை எதிர்கொள்ள நிற்கின்றோம். அன்பார்ந்த தமிழ் மக்களை, புலம்பெயர்ந்த மக்களை, நிச்சயமாக தெற்கில இடதுசாரி இதாக இருந்த இன்றைக்கு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சிங்கள மக்கள் பெரும்பான்மை மக்கள் தெரிவு செய்தது போல இன்றைக்கு வடகிழக்கில் எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் உயிரை அர்ப்பணிச்சிருக்கிறோம். இன்றைக்கு அங்கவீனப்பட்டிருக்கின்றோம், அனாதரவாக நிற்கின்றோம் விடுதலை புலிகள் ஆகிய நாங்கள் இன்றைக்கு களமிறங்கி எங்களோட மக்களுக்கான வடகிழக்கிலையும் இன்றைக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடன் ஊழல் அற்ற ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர முகமாக அவர் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிற நடவடிக்கைகள் மக்கள் முழுக்க என்ன வியப்படைகின்றார்கள், அவர்கள் வந்து முழுக்க சந்தோஷப்படுகின்றார்கள். அதே போல வடகிழக்கில் நாங்கள் ஊழலற்ற அரசியல்வாதி மாற்றிருந்து மீட்டு எங்கட தமிழ் மக்களை சரியான நீதி, நியாயம், நேர்மைக்காக நாங்கள் போராடுவோம் என்றால் நாங்கள் உயிர் அர்ப்பணித்தவர்கள். இன்றைக்கு அங்கவீனப்பட்டு நிற்கிறோம், தெருவில் நிற்கிறோம், ரோட்ல நிற்கிறோம். எங்கட மக்கள்கிட்ட கேட்கிற ஆயுதம் ஏந்த மட்டும்தான் எங்களுக்கு விதி என்றால் நாங்கள் ஆயுதம் ஏந்தியே மடிஞ்சிருப்போம். ஆனால் 50,000 மாவீரர் தியாகத்தில் நாங்கள் மிஞ்சி இருக்கிறோம் என்றால் அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நாங்கள் இந்த போராளிகள். எனவே அன்பார்ந்த மக்களை, சுயேட்சையாக களமிறங்க இருக்கிற புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் ஆகிய நாங்கள் உங்களோட வீடு தேடி உங்களோட கால் கரம் வந்து நிற்கிறோம். நாங்கள் எங்களுக்கு நீங்க ஒரு தரம் மாற்றத்தை கொண்டு வாங்க.
சீரற்ற காலநிலையால் இந்தியாவில் கரையொதுங்கிய நிலையில் கைது செய்யப்பட்ட யாழ் அனலைதீவு கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்யுமாறு கைது செய்யப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்களின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்வரும் மாதம் 14ஆம் தேதிக்குள் கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்யப்படாமல் விட்டால் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்க மன்னராசா தெரிவித்துள்ளார்.
எங்களோட கணவர் கடந்த 6ஆம் மாதம் 10ஆம் தேதி 5 மணிக்கு கடலுக்கு போயிருந்தவர். போன இடத்துல சீரற்ற காரண காரணத்தால் காற்று கடலோட அடிக்கப்பட்டு இந்திய எல்லைக்குள்ளே வேற படகு போயிட்டுது. பிறகு இந்திய 3 நாட்கள் 2 நாட்கள் தொடர்ந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் 2 பேரும் உயிருக்கு தத்தளித்த நிலையில் இந்தியவர்கள் மீனவர் இந்திய மீனவர்களால் காப்பாற்றப்பட்டு பிறகு காவல்துறையினர் ஒப்படைச்சு அவங்க கூட்டிக் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு வைத்தியம் எல்லாம் செய்து உடுப்பெல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்கள திருப்பியும் புழல் ஜெயிலில் 14 நாள் வச்சுருந்தாங்க. இப்போ திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கிறாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி அவங்களுக்கு கலெக்டர் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதாகவும் இப்போ அவங்க ஒரு ஆர்டர் லெட்டருக்காக காத்திருக்கிறதாகவும் எங்களுக்கு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இன்னும் எங்களோட நாட்டுக்கு அவைய அனுப்பி வைக்கல. நானும் இந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறேன். சாப்பாடு இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களோட கணவர் எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. எங்களோட நாட்டுக்கு வந்திருக்கிற புதிய ஜனாதிபதி ஐயா உங்களை கும்பிட்டு கேட்கிறோம், எங்களோட மீனவர்களை எங்களோட கணவரை எங்கள்கிட்ட கொண்டு வந்து தாங்க.
8ஆம் மாதம் 10ஆம் தேதி, 9ஆம் மாதம் 10ஆம் தேதி கழிஞ்சும் இன்று மேலதிகமாக 19 நாட்கள், 3 மாசமும் 19 நாட்களும் கழிந்து அந்த 2 குடும்பங்களையும் அல்லது அந்த மீனவர்களுக்கும் மனிதாபிமான நடவடிக்கை எடுக்க முடியாத இலங்கை அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் ஒரு தீவு பகுதி மக்களை புறக்கணிக்கின்றார்கள். அதனை ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு வரும் போதும் இப்ப புதுசாக பதவியேற்று கடற்தொழில் அமைச்சை தனது ஆளுகைக்குள்ளே வச்சிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தயவு செய்து இதை கரிசனை எடுத்து அந்த 2 அனலைதீவு மீனவர்களையும் அவர்களுடைய படகோடு இலங்கை கடற்படை ஊடாக கடலிலே மனிதாபிமானமாக மீட்டு தர வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதிக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த தூதரகத்தின் செயல்பாடு தொடர்பாக கடற்றொழில் சமூகம் திருப்தி அடையவில்லை, கவலை அடைகிறது, வேதனை அடைகிறது. இதற்குரிய நடவடிக்கையையும் ஜனாதிபதி ஏற்க வேண்டும். இந்த ஜனாதிபதி குறைந்தது 14 நாளுக்குள்ளே இந்த மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த மீனவர்களை மீட்கும் வரைக்கும் ஊர்காவற்றுறை பிரதேச செயலகம் முன்பாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம்.
சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் 1ஆம் தேதி வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் கிளிநொச்சியில் பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். கிளிநொச்சியின் இருவேறு இடங்களில் இந்த போராட்டங்கள் இரண்டு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட உள்ளது. இறுதி யுத்தத்தின் போது பல சிறுவர்கள் செல்வீச்சுகளினாலும் விமான தாக்குதலினாலும் கொல்லப்பட்டதுடன் பல சிறுவர்கள் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் காணாமலாக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான நீதி இதுவரையும் கிடைக்கப்பெறாத நிலையில் நீதி கோரி சிறுவர் தினத்தை முன்னிட்டு காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். காணாமலாக்கப்பட்டவர்களின் போராட்டமானது மாதத்தின் இறுதி நாளாகிய 30ஆம் திகதி நடைபெற்று வருகின்ற நிலையில் இந்த முறை 1ஆம் திகதி சிறுவர் தினமான அன்று கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்களின் சங்கத்தின் தலைவி கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார். இந்த போராட்டம் கிளிநொச்சியில் அமைந்துள்ள காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு காணாமல் ஆக்கப்பட்ட கையளிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி வேண்டி கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க தலைவி க. கோகிலவாணி தெரிவித்துள்ளார். இன்று கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்தார். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என தெரிவித்தார்.
ஆகஸ்ட் 30ஆம் தேதி சர்வதேச சிறுவர் தினமான நாள். அதில் எங்களுடைய உறவுகள் இறுதி யுத்தம் முடிவடைந்து எங்கள் உறவுகளை குடும்பம் குடும்பமாக கையளித்தும் காணாமலாக்கப்பட்டும் எங்களோட சிறார்களை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அதேவேளை நாங்கள் இந்த சிறுவர் தினத்தை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் எங்களுடைய சிறுவர் தினத்தை துக்க தினமாகத்தான் அனுஷ்டித்து வருகின்றோம். அதே வேளையில் நாங்கள் இந்த சிறார்களை 18 வருடமாக தேடி அந்த சிறார்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரிய வேண்டும். நாங்கள் இந்த சிறுவர்களை ஒப்படைக்கும் போது 6 மாதத்திலும் 1 வயதிலும் 5 வயதிலும் இந்த பிள்ளைகளை நாங்கள் அவர்களிடம் கையளித்தோம். காணாமல் ஆக்கப்பட்டும் எங்களுடைய உறவுகளை கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த நீதியும் கிடைக்கவில்லை. 8 ஜனாதிபதியாக வந்தும் அவர்கள் எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஜனாதிபதி வந்தும் எங்களுக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. நாங்கள் இன்று வரைக்கும் இந்த தெருவில் நின்று இந்த காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டங்களும் எங்களுடைய இந்த சிறுவர் தினத்தின் போராட்டமும் எங்களுக்கான நீதி கிடைக்கும் வேணும்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் இருவர் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர்.
முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தின் வணிகவியல் துறையினைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரையும் விஞ்ஞான பீடத்தின் பௌதிகவியல் துறையினைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரையும் பேராசிரியர்களாக பதவி உயர்த்துவதற்கு பல்கலைக்கழக பேரவை இன்று சனிக்கிழமை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டம் இன்று துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நடைபெற்றது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கை நியமங்களுக்கு அமைய திறமையின் அடிப்படையில் பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தின் வணிகவியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி சிவபாலன் அச்சுதன் மற்றும் விஞ்ஞான பீடத்தின் பௌதிகவியல் துறையினைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி முருகதாஸ் தணிகை செல்வன் ஆகியோரின் மதிப்பீடு மற்றும் நேர்முக தேர்வு முடிவுகள் என்பன இன்றைய பேரவைக் கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றின் அடிப்படையில் வணிகவியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி சிவபாலன் அச்சுதன் வணிகவியலில் பேராசிரியராகவும் பௌதிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி முருகதாஸ் தணிகை செல்வன் இலத்திரனியல் பேராசிரியராகவும் பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர்.
ஜம்மு காஷ்மீரின் குல்காம் மாவட்டத்தில் உள்ள அதிகாம் கிராமத்தில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் அங்கு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியுள்ளனர். இதன்போது பயங்கரவாதிகள் மற்றும் பாதுகாப்பு படையினரிடையே துப்பாக்கி பிரயோகத்தில் 2 பயங்கரவாதிகள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒரு அதிகாரி உட்பட 5 பாதுகாப்பு படையினர் காயமடைந்துள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கூட்டமைப்பிலிருந்து பிரிந்தவர்களை மீண்டும் இணையுமாறு கோரும் தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலேயே போட்டி. அரசியல் கட்சிகளும் குடிசார் சமூகமும் ஒன்றிணைய முடியாது, தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம். யாழ் கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்யுமாறு கோரிக்கை. உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிப்பு. இஸ்ரேல் தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் பலி, உறுதிப்படுத்திய ஹெஸ்புல்லா இயக்கம். ஜம்மு காஷ்மீர் துப்பாக்கிச்சூடு, 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.